தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் பதினைந்து. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். வெறும் கையோடு போன, வெறுமையாய் போன, தனித்து போன யாக்கோபை ஆண்டவரே அப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையை ஆண்டவரே சுகமாய் ஆண்டவரே ஆண்டவரே ஏராளமான ஆண்டவரே பரிவாரங்களோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளையை கர்த்தர் ஆண்டவரே தன்னுடைய சொந்த தேசத்துக்கு நீங்க கூட்டி கொண்டு வந்தீங்கப்பா. அதே தேவன் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய அவளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்க நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தோடு குடியிருக்க பண்ணுவீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்நாட்கள் ஆண்டவரே யாக்கோபை போல அவர்கள் வெறுமையாய் காணப்படலாம், ஒன்றுமில்லாமல் காணப்படலாம், துரத்தப்பட்ட சூழ்நிலையாய் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் ஆண்டவரே. அது வரைக்கும் ஆண்டவரே இந்த நாட்களிலே, இந்த கடினமான நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை நீங்க விடுவதில்லை ஆண்டவரே. நீர் பிடித்து கொண்ட உம்முடைய கரத்தை ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு விடாதபடிக்கு சுவாமி உம்முடைய பிள்ளைகளை இறுக பற்றி கொண்டு நீங்க நடத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வழி பிரயாணத்திலே சோர்ந்து போக வேண்டாம், களைத்து போக வேண்டாம், திடனற்று போக வேண்டாம் ஆண்டவரே. கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கையாய் இருக்கிற கிருபையை தாங்க. யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபின் தேவனை உம்முடைய பிள்ளைகள் துணையாய் கொண்டிருந்து இந்த பாதையை ஜெயிக்க கர்த்தர் பலன் தாங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளோடு பா பிரயாணத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்மைகளினால் நிரப்பி ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.